அவர்களுக்குள்ளே நாமெல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து, நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளைச் செய்து, சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். எபேசியர் இரண்டு மூன்று. இரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நாம் நமது மாம்சமும் நமது மனமும் விரும்பினதை செய்வோம். இன்று நாம் இரட்சிக்கப்பட்டு விட்டோம். இன்றைக்கு நாம் நமது மாம்சமும் நமது மனமும் விரும்பினதைத்தான் செய்கிறோம் என்றால் நாம் இரட்சிக்கப்பட்டு விட்டோமா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நமக்குள்ளே அந்த இரட்சிப்பின் விளைவுதான் என்ன? இந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மை மரணத்துக்குள்ளாய் கொண்டு செல்லுகிறது என்று யாக்கோபு சொல்லுகிறார். அப்படியென்றால் நாம் என்ன செய்யக்கூடாது? அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து. எபேசியர் நான்கு பதினெட்டு. நம்முடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்தால் பிசாசினால் ஆளுகை செய்யப்படும் என்பதை தேவன் தெளிவாகச் சொல்லுகிறார். எனவே இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் வேதத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய சித்தம், அவருடைய பிரியம், அவருடைய நன்மை என்ன என்பதை அறிந்து கொண்டு அதை செய்ய முயற்சி செய்தால் தேவன் நம்மை சமாதானத்தால் நடத்தி நம்முடைய தேவைகளையும் சந்தித்து தேவ ராஜ்யத்துக்குள்ளும் நம்மளை கொண்டு செல்ல அவருடைய வசனம் சத்தியமும் ஜீவனுமாய் மாறும்.